தொடர்ந்து NLCயிலே பாதிக்கப்படுகின்ற வானராயபுரம், அதுபோன்று தென்குத்து, புதுநகர், பின்னாச்சிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளும், அதுபோன்று புவனகிரி தொகுதியில் கம்மாபுரம் உள்ளிட்ட தொகுதியிலும் நிலம் எடுப்பதற்கு NLC நிர்வாகம் விவசாயிகளை விரட்டி கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் அதற்கு துணை போகக்கூடாது. நம்முடைய அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை NLC மற்றும் பாதிக்கப்படுகின்ற கிராம மக்கள் மற்றும் அரசு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக உறவு எட்ட பிறகுதான் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு வர வேண்டும். அவர் ஒற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நிலத்தை கையகப்படுத்த அனுமதிக்க கூடாது என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே முன்வைத்து, எப்போது பார்த்தாலும் அரசு ஊழியர்களும் அடித்தளத்து மக்களும் ஏழை எளிய மக்களும் இந்த அரசுக்கு வாக்களித்திருப்பார்கள். படித்தவர்கள், புரிதல் உள்ளவர்கள் இந்த அரசுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட அந்த படித்த மக்களாக இருக்கிற ஆசிரியர் மக்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விதி 110 அறிவித்த 22,000 இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அதை நிரப்புவதற்காக கொடுக்கப்பட்ட உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை. அவர்களை நம்மவசப்படுத்த வேண்டும். அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கான அந்த கோரிக்கை நிதி சுமையை பற்றி மாண்புமிகு நிதியமைச்சர் பேசினார். நான் அறிவேன், உங்களுடைய தலைமையில், நிதி செயலாளர் தலைமையில் சிறந்த நிர்வாகத்தை மேற்கொள்கின்ற நீங்கள் இதுபோன்று எப்போதும் இந்த அரசு வர வேண்டும் என்று எந்த பொதுமக்கள் எல்லாம் நினைக்கிறார்களோ, எந்த அரசு ஊழியர்கள் எல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களையும் நாம் திருப்திப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். செவிலியர்கள் நிரந்தரம், ஒரு பகுதி நிரந்தரமாற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான பணி நிரந்தரம். அதுபோன்று இந்த விஓ அசிஸ்டன்ஸ் தலையாரி என்று சொல்வார்கள் கிராமத்திலே, அவர்களுக்கான ஒரு திட்டம் இருந்து 50,000 ஓய்வு பெறும்போது கொடுக்கறதுக்கு ஒரு பகுதி கொடுக்கறாங்க, ஒரு பகுதி கொடுக்கல. அவர்களுடைய கோரிக்கைகள் அது போன்று நீண்ட நெடுங்காலமாக காற்றில் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பல்வேறு துறைகளில் ஆசிரியர் நிரந்தரம், சாதாரண கிராம ஊழியர்களுடைய பிரச்சனை, நம்முடைய செவிலியர்கள் பிரச்சனை, வருவாய்த்துறையில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், இது போன்ற சமூகம் சார்ந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் நம்முடைய அரசு கவனம் செலுத்தி அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த நிதி சுமைகளுடைய நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையில், வேளாண்மை துறையில், பல்வேறு துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு டேங்க் ஆபரேட்டர் அவர்களுக்கான உதவித்தொகை கேட்கிறாங்க. இப்ப நேற்றுக்கு என்னுடைய தொகுதி திட்டக்குடி மாவட்டத்தில் எமது கட்சியினுடைய பிரமுகர் ஒருவர் கடந்த கால ஆட்சியில ஒரு 2000 அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு விடுதிக்கு போட்டிருக்கிறாங்க. அவருக்கு போதிய வருமானம் இல்லை. அவருடைய மனைவி கந்து வட்டி வாங்கியிருக்காங்க. கந்து வட்டி மீன்ஸ் ICC bank போய் த்ரெட்டன் பண்ணி மிரட்டி அவர் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் எனக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கோரிக்கை வச்சு அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஆக அது போன்ற கடலை ஊழியர்கள் தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு இங்கு கந்துவட்டி கும்பல் தனியார் வங்கியினுடைய ஆதிக்கம் தலைவிரித்தாடுகிறது. அதையெல்லாம் கட்டுப்பாட்டு கொண்டு வர வேண்டும். அந்த வழக்கை கொலை முயற்சி வழக்காக பதிவு செய்து அந்த வங்கியில் யார் போய் மிரட்டினார்களோ அந்த ஏழை விவசாயி குடும்பத்தில் பிறந்து முதல் முறை ஒரு ஆதிதிராவிடர் விடுதிக்கு வார்டனா போன ஒருவர் உயிர் திறந்திருக்கிறார். ஆக இதையெல்லாம் எதற்காக இங்கு நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பல்வேறு சாதனைகளை என்னால் சொல்ல முடியும். எல்லாரும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களை பாரதிய ஜனதா உள்ளிட்ட பல்வேறு மாநில கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களோடு நம்முடைய தமிழ்நாட்டை ஒப்பிடுகின்ற போது மிகச்சிறப்பான நிதி நிர்வாகம், அதோடைய ஜிடிபியினுடைய வளர்ச்சி இன்றைக்கு 11% தாண்டி இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகிறது என்று நினைக்கிறேன். ஆக இவ்வளவு நிர்வாக திறமையோடு நாம் இவ்வளவு மக்களுக்கான திட்டங்களை தீட்டி மக்களை சந்திக்கின்ற போது இதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தாதனுடைய விளைவு, மக்களுக்கு சென்றடையனுடைய விளைவு இன்றைக்கு இதையெல்லாம் இன்றைக்கு இங்கே மாற்று அரசியல் என்று சொல்லி அல்லது வேறு விதமான தலைமை என்று சொல்லி இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்துக்கு திரும்பியும் கிள்ளி போடாதவர்கள் எல்லாம் எப்படியாவது இந்த அரியாசனத்தில் அமர்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். ஆதலால் நான் இத்தனை மக்கள் நல திட்டங்களை தீட்டிய பிறகும் இந்த மக்களுக்கான இவ்வளவு நிதிச்சுமையில் நீங்கள் ஈடுகொடுத்து அரசு ஊழியர்களை பாதுகாத்து வருகின்ற இந்த அரசு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான பலப்பலன் போக்குவரத்து துறையிலிருந்து அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்யணும். அதே போன்று பழைய ஓய்வூதிய திட்டத்திற்காக இன்றைக்கு லட்சக்கணக்கான ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கையை பல்வேறு லட்சக்கணக்கான கோடிகளை நிதிச்சுமையை கையாளுகின்ற நம்முடைய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக அளிக்கப்பட்ட அந்த உறுதிமொழிகளை நீங்கள் நிறைவேற்றி தந்தால் நிச்சயம் தமிழ் சமூகம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவார்கள்.